Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மே மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி வருகின்றது. வாராகி பூஜை செய்ய உகந்த நேரம், வாராகியை எப்படி வழிபடுவது, 108 முறை இந்த மந்திரத்தை சொன்னால் வேண்டியதை தருவாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மே மாத தேய்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் வருகின்றது. திங்கட்கிழமை மாலை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை மாலையோடு முடிவடைகின்றது. அப்போது எந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். முக்கியமான வாராகியின் ஒரு மந்திரத்தையும் நாம் பார்க்கலாம். இந்த அற்புதமான தேய்பிறை பஞ்சமி நாளில் இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வாராகியை வழிபட்டால் நீங்கள் வேண்டியதை உடனே நடத்தி கொடுப்பாள் வாராகி அன்னை. அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நினைத்தது நடக்க வாராகிக்கு மஞ்சள் அரைத்து பூசும் நேர்த்தி கடன் செய்வது எப்படி, மஞ்சள் அரைத்து பூசினால் உடனே நினைத்தது நிறைவேறும் அதிசயம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது நம்ம கோவில்லையே நேரடியாக எடுத்த காட்சிகள் இந்த வீடியோவில் இருக்குது. இதை எண்டு கார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரியான பல அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மே மாத தேய்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி திங்கள் செவ்வாய் 2 நாட்கள் வருகின்றது. பஞ்சமி பூஜை செய்வதற்கு வாராகி ஃபோட்டோ, வாராகி சிலையெல்லாம் அவசியம் தேவையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் படமோ சிலையோ உங்ககிட்ட இல்லை என்றாலும் நீங்கள் தாராளமாக வாராகி பூஜையை செய்யலாம். அதன் மூலம் நிச்சயமாக வாராகி அன்னை மனம் குளிர்ந்து உங்களது வேண்டுதலுக்கு செவிச்சாய்த்து நீங்கள் வேண்டியதை கொடுப்பாள், உங்கள் துன்பத்தை துடைத்தெறிவாள். இப்போ நம்ம அந்த நேரத்தை பார்த்துடலாம். மே மாத தேய்பிறை பஞ்சமி நேரம் மே 27ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5:09க்கு ஆரம்பித்து 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3:26 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கின்றது. இதில் நீங்கள் எப்போ பூஜை செய்கிறீங்க, எப்போ விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்கட்கிழமை மாலையும் தாராளமாக பஞ்சமி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பூஜை செய்ய வேண்டியது இருக்கும். ஏன்னா வாராகிக்கு மாலையிலிருந்து அதிகாலை வரை பூஜை செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்தில் வாராகி அன்னையின் சக்தி அதிக அளவில் இருக்கும். நம்ம வேண்டிய விருப்பங்களை கண்டிப்பாக வாராகி நிறைவேற்றுவாள், நம்ம கஷ்டத்தை போக்குவாள். இப்போது செவ்வாய்க்கிழமை மாலையோடு முடிஞ்சிருது, 4 மணிக்குள்ளேவே முடிஞ்சிருது. அதனால் நீங்கள் மாலையில் பூஜை செய்ய முடியாது. அதனால் நீங்கள் திங்கட்கிழமை 6 மணிக்கு மேலே மாலை பூஜை செய்யலாம். 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கூட வாராகி வழிபாடு செய்யலாம். அதே போல் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் 6 மணிக்குள்ளே நீங்கள் பூஜையை முடிக்கணும். ஒரு சிலர் இந்த சூரிய உதய கணக்கை வைத்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை பூஜை செய்பவர்களும் இருக்கின்றார்கள். அது உங்களுடைய இஷ்டம். இப்போது இப்போ வாராகி பூஜை எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம் எளிமையாக. இப்போ உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா மஞ்சள் நீரால் நன்றாக துடைத்து விட்டு மஞ்சள் குங்குமம் அன்னைக்கு வைத்து சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி சிவப்பு நிற மலர்கள், அதாவது செவ்வரளி, செம்பருத்தி, ரோஸ் இந்த மாதிரியான மலர்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கிடைத்த மலர்களை வைத்து நீங்கள் வந்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறமா அன்னைக்கு முக்கியமாக ஏற்ற வேண்டியது பஞ்ச தீபம். 5 தீபம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பஞ்சமி என்று ஏற்ற வேண்டும். அது 5 அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அல்லது 5 முக அந்த குத்து விளக்கு இருந்தாலும் சரி, அதில் வந்து 5 திரியிலையும் நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றணும். நெய்வேத்தியமாக பால் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஏலக்காயை தட்டி போட்டு பால் வந்து வைங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் மாதுளை முத்துக்கள் தேன் கலந்து வைக்கலாம். தேங்காயை துருவி நாட்டு சர்க்கரையோடு சேர்ந்து வைக்கலாம். இந்த மாதிரி எளிமையான பூஜையை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்ககிட்ட இருப்பதை வைத்து நீங்கள் பூஜை செய்தால் அதை மனமாற ஏற்றுக்கொள்வாள் வாராகி அன்னை. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து வாராகி அம்மன் முன்பாக உட்கார்ந்து மனமாற வேண்டுதல் செய்யுங்கள். உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். வாராகி என்னிடம் உங்களது கஷ்டத்தையும் கவலைகளையும் சொல்லுங்கள். என்னெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை, யாராலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை, அதை எல்லாத்தையும் அம்மா கிட்ட ஒரு பெத்த தாயிடம் சொல்வதை போல நம்ம இந்த துன்பம் போக்கும் வாராகி மந்திரம் 108 முறை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த மந்திரத்தை இப்போ வந்து பார்க்கலாம். ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரூம் ஷாம் வாராகி கன்யகாயை நம. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு 108 முறை ஒரு அர்ச்சனை போல் கூட 108 மலர்கள் வைத்து செய்யலாம். குங்குமத்தை வைத்து கூட நீங்கள் வந்து சேர்ந்து இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லி உங்களுடைய கஷ்டத்தை போக்கிக் கொள்ளலாம். இந்த மந்திரத்தை சொல்லி வாராகி அன்னையை தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் உடனே போக்குவாள் வாராகி அன்னை. அல்லது உங்களது எவ்வளவு பெரிய விருப்பத்தையும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் வாராகி அன்னை. இந்த மந்திரம் அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் இந்த பஞ்சமி திதியில் வாராகி முன்பு அமர்ந்து உட்கார்ந்து சொன்னாலே போதும், உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். இப்போ படம் இல்லாதவர்கள் அந்த ஒரு அகல் விளக்கில் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து 2 விரலி மஞ்சளை வச்சு அதை வாராகி அன்னையாக பாவித்து நீங்கள் இதே முறையில் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அங்கு வந்து வாராகி அன்னை அமர்ந்து உங்கள் கஷ்டத்தையும் கவலைகளையும் போக்கி விடுவாள். இந்த மந்திரத்தையும் தவறாமல் நீங்கள் வந்து சொல்லுங்கள். சாம்பிராணி, ஊதுபத்தி இந்த மாதிரி வாசனை பொருட்கள் வந்து அன்னைக்கு ரொம்பவே பிடிக்கும். அதையும் போட்டு நீங்கள் வந்து தீப தூப ஆராதனைகள் வந்து காண்பித்து இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து முடிக்கலாம். இந்த முறையில் நீங்கள் வந்து வாராகியை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வாராகி அன்னை செவி சாய்த்து உங்களது கஷ்டம் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி கரை சேர்ப்பது உறுதி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.